Hi friends, welcome to T N E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். நீங்கள் பைக் அல்லது ஸ்கூட்டர் வாங்குற ஐடியாவில் இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதாவது மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இ வெஹிக்கிள் வாங்குவதற்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வரை மானியம் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த மானியத்தை வாகனம் டெலிவரி எடுக்கும் போதே ஷோரூம் மூலமா தரப்போறாங்க. பிஎம் edrive என்பதுதான் இந்த ஸ்கீமோட நேம். இந்த ஸ்கீமை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷனை டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த பிடிஎஃபோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் எந்தெந்த வாகனங்களுக்கு மானியம் வழங்குறாங்கன்னு பார்க்கலாம். Electric two wheeler, electric three wheeler, example auto போன்ற வாகனங்கள். Next electric ambulance, electric bus and electric truck போன்ற அனைத்து வாகனங்களுக்கும் மானியம் வழங்குறாங்க. நெக்ஸ்ட்டு எவ்வளவு மானியம் வழங்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த மானியம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய வாகனத்தோட பேட்டரி கிலோவாட்டை பொறுத்து தான் வழங்க போகிறாங்க. பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா எலக்ட்ரிக் பைக் அண்ட் ஸ்கூட்டர்லையும் two kilowatt or three kilowatt battery தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ பத்தாயிரம் ரூபாய் முதல் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரை மானியம் கிடைக்கும். அடுத்தது இந்த மானியத்தை நாம் எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நீங்கள் எங்கேயும் அப்ளை பண்ண தேவையில்லை. நீங்கள் இ பைக் எடுக்கக்கூடிய ஷோரூமே கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி எல்லா ப்ராசஸும் முடிச்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் டெலிவரி எடுக்கும்போது மானியம் போக மீதி பணம் செலுத்தினால் போதும். அல்லது இந்த மானியத்தை உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிற மாதிரியும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமோட லாஸ்ட் டேட் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மந்த்துக்கு முன்னாடி வெஹிக்கிள் வாங்க போறீங்கன்னா ஒன் கிலோவாட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் மானியமாக வழங்குவாங்க. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் முதல் வாங்குறீங்கன்னா ஒன் கிலோவாட் பேட்டரிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மானியமாக வழங்குவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.